இந்த ஜூன் மாதம்
ಈ ಜೂನ್ ತಿಂಗಳಿನಲ್ಲಿ
நம்முடைய கசப்புகள் எல்லாம் இனிப்பாய் மாறப்போகிறது.
ನಮ್ಮ ಕಹಿಯಾದವುಗಳೆಲ್ಲವೂ ಸಿಹಿಯಾಗಿ ಮಾರ್ಪಡುತ್ತದೆ.
ஆமென்.
ಆಮೇನ್.
யாத்திராகமம் புஸ்தகம் பதினைந்து இருபத்தைந்து மறுபடியும் படிப்போம்.
ವಿಮೋಚನಕಾಂಡ ಹದಿನೈದನೇ ಅಧ್ಯಾಯ ಇಪ್ಪತ್ತೈದನೇ ವಾಕ್ಯ. ಇನ್ನೊಂದ್ಸರಿ ಓದೋಣ.
நான் தமிழ்ல படிக்கிறேன், அப்புறம் நீங்க கன்னடத்துல படிக்கிறீங்க. மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். அப்போது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அதை அவன் தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமான தண்ணீராயிற்று. அவர் அங்கே அவர்களுக்கு ஒரு நியமத்தையும் ஒரு நியாயத்தையும் கட்டளையிட்டு அங்கே அவர்களை சோதித்தார்.
ಅವನು ಕರ್ತನಿಗೆ ಮೊರೆಯಿಟ್ಟನು.
ம்
ಆಗ ಕರ್ತನು ಅವನಿಗೆ ಒಂದು ಮರವನ್ನು ತೋರಿಸಿದನು.
ம்
ಮರವನ್ನು ಒಂದು ಶಾಸನವನ್ನು ಮಾಡಿ ಅಲ್ಲಿಯೇ ಅವರನ್ನು ಪರೀಕ್ಷಿಸಿದನು.
ஆமென். இஸ்ரவேல் ஜனங்க எகிப்திலிருந்து வராங்க.
ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರು ಐಗುಪ್ತ ದೇಶದಿಂದ ಬರ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அவர்களுக்கு தண்ணீர் பிரச்சனை வருது.
ಅವರಿಗೆ ಅಲ್ಲಿ ನೀರಿನ ಸಮಸ್ಯೆ ಆಗ್ತಾ ಇದೆ.
ஒரு இடத்துல போறாங்க, தண்ணீரை குடிக்கிறாங்க. குடிச்சா அதுல எல்லாம் கசப்பா இருக்குது.
ಒಂದ್ ಸ್ಥಳದಲ್ಲಿ ಹೋಗಿ ನೀರ್ ಕುಡಿತಾ ಇದ್ದಾರೆ. ಆ ನೀರ್ ಕುಡಿದಾಗ ಅದೇನಾಗ್ತಾ ಇದೆ ಅಂದ್ರೆ ತುಂಬಾ ಕಹಿ ಆಗ್ತಾ ಇದೆ.
கசப்பான அந்த தண்ணீரை குடிச்ச உடனே அந்த ஜனங்களுக்கு முறுமுறுப்பு வருது.
ಆ ಕಹಿಯಾದಂತ ನೀರನ್ನ ಕುಡಿದ ತಕ್ಷಣ ಜನಗಳು ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ, ಆ ಗುಣಗುಟ್ಟುತ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அந்த இடம் பேரு மாரா.
ಆ ಆ ಒಂದು ಜಾಗದ ಹೆಸರು ಮಾರ.
மாரா என்ற இடத்துல அவங்க கசப்பான அனுபவத்தை பெற்றுக்கொள்றாங்க.
ಆ ಒಂದು ಮಾರ ಎಂಬ ಜಾಗದಲ್ಲಿ ಅವರೊಂದು ಕಹಿಯಾದ ಒಂದು ಘಟನೆಗಳನ್ನ ಆ, ಅನುಭವಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ஒருவேளை இந்த ஜனவரியில இருந்து மே வரைக்கும் சில பேருடைய வாழ்க்கையில நீங்கள் கசப்புகளை பார்த்திருக்கலாம்.
ಈ ಜನವರಿಯಿಂದ ಈ ಮೇ ತಿಂಗಳಿನವರೆಗೂ ನೀವು ಕೆಲವರು ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಕಹಿಯಾದದ್ದನ್ನ ನೀವು ಅನುಭವಿಸ್ತಾ ಇರಬಹುದು.
கசப்புகளை பார்க்கும்போது நீங்க என்ன யோசிக்கிறீங்க? முறுமுறுப்பு உங்களுக்குள்ள வருதா, இல்ல குழப்பங்கள் வருதா, பயங்கள் வருதா? எப்படி நீங்க அதை ரியாக்ட் பண்றீங்க?
ಕಹಿಯಾದದ್ದನ್ನ ನೀವು ನೋಡುವಾಗ ನಿಮಗೆ ಅದು ಹೇಗ್ ಅನಿಸ್ತಾ ಇದೆ? ಅದು ಸಿಹಿಯಾಗಿದೆ ಅನಿಸ್ತಾ ಇದೆಯಾ, ಇಲ್ಲ ಆ, ತುಂಬಾ ಕಹಿಯಾಗಿದೆ ಅನಿಸ್ತಾ ಇದೆಯಾ, ಇಲ್ಲ ಭಯ ಆಗ್ತಾ ಇದೆಯಾ? ನಿಮ್ಗೆ ಏನ್ ಅನಿಸ್ತಾ ಇದೆ ಅದು?
இல்ல முறுமுறுக்கிறீங்களா?
ಇಲ್ಲ ಗುಣಗುಟ್ಟುತ್ತಾ ಇದ್ದೀರಾ?
குணக்குடுத்தா இருக்கிற அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுக்கிறார்கள்.
ಇಸ್ರಾಯೇಲ್ ಜನರು ಅಲ್ಲಿ ಗುಣಗುಟ್ತಾ ಇದ್ದಾರೆ.
முறுமுறுக்கும் போது மோசே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறான்.
ಅವರಲ್ಲಿ ಗುಣಗುಟ್ಟುವಾಗ ಮೋಶೆ ದೇವರನ್ನು ನೋಡಿ ಕೂಗ್ತಾ ಇದ್ದಾರೆ.
அப்போது கர்த்தர் என்ன செய்கிறாரு? ஒரு மரத்தை அவனுக்கு காண்பிக்கிறார்.
ಆಗ ದೇವರು ಅಲ್ಲಿ ಅವರಿಗೆ ಒಂದು ಮರವನ್ನ ತೋರಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ.
ஆமென்.
ಆಮೇನ್.
அந்த மரத்தை தூக்கி அந்த கசப்பான நீரில நீ போட்டனா உடனடியாக அந்த கசப்பு மாறி அது மதுரமாய் மாறும் என்று சொல்லுகிறார்.
ಆಮೇನ್.
ಆ ಕಹಿಯಾದ ನೀರಲ್ಲಿ ಆ ಮರವನ್ನ ತೆಗೆದು ಹಾಕಿದಾಗ ಕಹಿಯಾಗಿರುವಂತ ನೀರು ಸಿಹಿಯಾಗಿ ಮಾರ್ಪಡುತ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ ಹೇಳ್ತಾರೆ.
அங்கே அவன் அப்படியே செய்கிறான். உடனடியா அந்த மரத்தை போட்ட உடனே கசப்பான நீரெல்லாம் அப்படியே மதுரமாயிடுச்சான், ஸ்வீட் ஆயிடுச்சான்.
ಆಮೇನ್.
ஆமென்.
ಮೋಶೆ ಅಲ್ಲಿ ಏನ್ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂದ್ರೆ, ಆ ಮರವನ್ನ ತೆಗೆದು ಕಹಿಯಾದ ನೀರಲ್ಲಿ ಹಾಕ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಆ ಮರವನ್ನ ಆ ನೀರಿನಲ್ಲಿ ಹಾಕಿದ ತಕ್ಷಣ ಅದು ಸಿಹಿಯಾಗಿ ಮಾರ್ಪಡ್ತಾ ಇದೆ.
கசப்பை இனிப்பாய் மாற்றுகிற, மாறாவை மதுரமாய் மாற்றுகிற மரம் எந்த மரம் சொல்லுங்க?
ಕಹಿಯಾದದ್ದನ್ನ ಸಿಹಿಯಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸುವಂತದ್ದನ್ನ, ಮಾರವನ್ನ ಮಧುರವಾಗಿ ಮಾರ್ಪಡಿಸುವಂತ ಮರವನ್ನ ಏನಂತ ಕರಿತೀವಿ ಹೇಳಿ?
எந்த மரம் சொல்லுங்க? அது கல்வாரியின் சிலுவை மரம்.
ಯಾವ ಮರ ಹೇಳಿ? ಆಮೆನ್.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரம்.
ಆಮೆನ್. ಕಲ್ವಾರಿ ಶಿಲುಬೆಯ ಮರವಾಗಿದೆ ಅದು. ಆಮೆನ್.
ஆமென்.
ಆಮೆನ್.
உங்க கசப்பான வாழ்க்கையில, கசப்பான அனுபவத்துல கல்வாரி சிலுவை மரத்துல இயேசு என்ன செஞ்சாருன்னு தூக்கி போட்டீங்கன்னா அது கசப்பு மதுரமாய் மாறிவிடும்.
ಆಮೆನ್. ಹಲ್ಲೆಲೂಯಾ. ನಿಮ್ಮ ಕಹಿಯಾದ ಜೀವಿತದಲ್ಲಿ ಸಿಹಿಯಾದ ಶಿಲುಬೆಯನ್ನ ನೀವು ಹಾಕುವಾಗ ಅದನ್ನ ನೀವು ಗ್ರಹಿಸ್ತೀರಾ.
ஜீசஸ். நான் சொல்லுகிற இந்த ஜூன் மாதம், இந்த ஜூன் மாதத்திலிருந்து நமக்கு கசப்புகள் மாறி மதுரங்களை பார்க்க போகிறோம், இனிப்பான அனுபவங்களை பார்க்க போகிறோம். கசப்பின் அனுபவங்கள் இனி இருக்காது.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಈ ಜೂನ್ ತಿಂಗಳಿನಿಂದ ನಾವು ನಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿರುವಂತಹ ಕಹಿಯಾದ ಒಂದು ಸ್ಥಿತಿಯನ್ನ ನಾವು ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಶಿಲುಬೆಯ ಮರವನ್ನ ಹಾಕಿ ನಾವು ನೋಡುವಾಗ ಇನ್ನು ಮುಂದೆ ನಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಯಾವುದೇ ರೀತಿಯಾದಂತಹ ಕಹಿಗಳು ಇರುವುದಿಲ್ಲ.
எனக்காக சிலுவை மரத்துல இயேசு என்ன செஞ்சாரு அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க கசப்புகள் எல்லாம் மதுரமாய் மாறிடும்.
ನನಗಾಗಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ಏನು ಮಾಡಿದನು ಎಂಬುದನ್ನು ನೀವು ತಿಳಿದುಕೊಂಡ್ರೆ ಸಾಕು, ನಿಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಯಾವುದೇ ಕಾರಣಕ್ಕೂ ಕಹಿ ಇರುವುದಿಲ್ಲ.
ஆமென்.
ಆಮೆನ್.
அங்க போர்வெல் வாட்டர் எதுன்னு தெரியல, ஆனா அத என்ன வாட்டர்? மினரல் வாட்டரா தேவன் மாத்திட்டார்.
ಆಮೆನ್.
கரங்களை தட்டுவோமா?
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಅದು ಬೋರ್ವೆಲ್ ನೀರ ಏನೋ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಆದ್ರೆ ಅದನ್ನ ದೇವರು ಮಿನರಲ್ ವಾಟರ್ ಆಗಿ ಅಂದ್ರೆ ನೀರಾಗಿ ಬದಲಾಯಿಸಿದ್ದಾರೆ.
அல்லேலூயா.
ಆಮೆನ್.
ஆமென்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அல்லேலூயா. இப்ப வச்சிருக்காங்க வாட்டர் பியூரிஃபையர் மினரல் மினரல் வாட்டருக்காக. ஆனா தேவன் அப்பவே என்ன பண்ணிட்டாரு? போர் வாட்டரை மினரல் வாட்டரா மரத்தை போட்டு மாத்தினாரு.
ಆಮೆನ್.
ஆமென்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಎಲ್ಲರೂ ಈಗ ಮಿನರಲ್ ವಾಟರ್ ನ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ, ಆದ್ರೆ ದೇವರು ಆಗಲೇ ಮಿನರಲ್ ವಾಟರ್ ನ ಮರವನ್ನ ಹಾಕಿ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಆಮೆನ್.
ஆமென்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
கல்வாரி சிலுவையில இயேசு உங்களுக்காக என்ன செஞ்சார், எனக்காக என்ன செஞ்சாரு, அதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க கசப்புகள் இனிப்புகளாய் மாறும்.
ಆಮೆನ್. ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಕಲ್ವಾರಿ ಶಿಲುಬೆ ಮೇಲೆ ದೇವರು ನಮಗಾಗಿ ಏನು ಮಾಡಿದರು ಎಂಬುದಾಗಿ ಎಂಬುದನ್ನು ನಾವು ಯೋಚಿಸುವಾಗ, ತಿಳಿದುಕೊಳ್ಳುವಾಗ ನಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿರುವಂತಹ ಕಹಿಯಾಗಿರುವಂತದ್ದೆಲ್ಲವೂ ಸಿಹಿಯಾಗಿ ಮಾರ್ಪಡುತ್ತದೆ. ಆಮೆನ್.
சொல்லுங்க, ஸ்வீட் வரப்போகுது எனக்கு.
ಹೇಳ್ರಿ ಎಲ್ಲ, ಸ್ವೀಟ್ ನನಗೆ ಬರ್ತದೆ ಎಂಬುದಾಗಿ.
இனி கசப்பு கிடையாது, ஸ்வீட் வரப்போகுது எனக்கு.
ಇನ್ನು ಮುಂದೆ ನನಗೆ ಕಹಿ ಇಲ್ಲ, ಸಿಹಿ ಬರ್ತಾ ಇದೆ.
ஏன்னா நான் கசப்பு தண்ணீர் குடிக்க கூடாது என்று சிலுவையில அவர் கசப்பு காடியை எனக்காக குடித்தார்.
ಆಮೇನ್. ಯಾಕಂದ್ರೆ ನಾನು ಕಹಿಯಾದ ನೀರನ್ನ ಕುಡಿಬಾರದು ಎಂಬುದಾಗಿ ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ನಮಗಾಗಿ ಸಿಹಿಯಾದ ನೀರನ್ನ, ಕಹಿಯಾದದ್ದನ್ನ, ಕಹಿಯಾದ ನೀರನ್ನ ಅವರು ಕುಡಿದು ನಮಗೆ ಸಿಹಿಯಾದದ್ದನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ.
எனக்கு தாகமா இருக்கிறேன் என்று சொன்னபோது போர் சேவகர்கள் என்னத்தை கொடுத்தாங்க? கசப்பு கலந்த காடியை கொடுத்தாங்க.
ಯೇಸು ಕ್ರಿಸ್ತನು ಶಿಲುಬೆಯಲ್ಲಿ ನನಗೆ ದಾಹವಾಗಿದೆ ಎಂಬುದಾಗಿ ಕೇಳುವಾಗ ಸೈನಿಕರು ಅಲ್ಲಿ ಕಹಿಯಾದಂತ ದ್ರಾಕ್ಷಾರಸವನ್ನು ಅವರಿಗೆ ಕೊಡ್ತಾರೆ.
ஆமென், அல்லேலூயா.
ಹಲ್ಲೆಲೂಯಾ.
அவர் எனக்காக கசப்பை தூக்கிட்டாரு, கசப்பை எடுத்துட்டாரு, கசப்பை டேஸ்ட் பார்த்துட்டாரு.
ಆಮೆನ್.
இனி எனக்கு இனிப்பு தான் வரப்போகுது, ஸ்வீட் பாக்ஸா வரப்போகுது என் வீட்டுல.
ಆಮೆನ್. ಹಲ್ಲೆಲೂಯಾ.
ஆமென், ஆமென்.
ಆಮೆನ್. ದೇವರು ನಮಗಾಗಿ ಕಹಿಯನ್ನ ಮೊದಲು ಅವರು ಟೇಸ್ಟ್ ಮಾಡಿದ್ದಾರೆ.
ஜீசஸ்.
ನಮ್ಮ ಜೀವಿತದಿಂದ ಕಹಿಯನ್ನ ಅವರು ತೆಗೆದು ಹಾಕಿದ್ದಾರೆ. ನಮ್ಮ ಜೀವಿತದಲ್ಲಿ ಇನ್ನು ಮುಂದೆ ಕಹಿ ಇರಬಾರದು ಎಂಬುದಾಗಿ ಅವರು ಅದನ್ನ ಅವರು ತೆಗೆದುಕೊಂಡಿದ್ದಾರೆ.
ஒரு காரியம் நல்ல காரியம் நடந்தா முதல்ல என்ன ஏதாவது வாங்கணும்னா என்ன செய்வோம்? ஸ்வீட் கொடுப்போம் இல்லையா? ஸ்வீட் பாக்ஸ் கொடுப்போம்.
ಆಮೆನ್. ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಮೊದಲನೇದಾಗಿ ಏನಾದ್ರೂ ಒಂದು ಕಾರ್ಯ ಆಗ್ಬೇಕಂದ್ರೆ ನಾವೇನ್ ಮಾಡ್ತೀವಿ? ಮೊದಲನೇದಾಗಿ ಒಂದು ಸ್ವೀಟ್ ಅನ್ನ ಕೊಡ್ತೇವೆ.
இந்த ஜூன் மாசத்துல நிறைய பேர் ஸ்வீட் பாக்ஸ் கொடுக்க போறீங்க.
ಆಮೆನ್. ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಈ ಜೂನ್ ತಿಂಗಳಿನಲ್ಲಿ ಎಷ್ಟೊಂದು ಜನರು, ಕೆಲವು ಜನರು ಸಿಹಿಯನ್ನ ಕೊಡ್ತೀರಾ.
வரப்போகிற ஏழு மாதம் நீங்க ஸ்வீட்டை கொடுத்துக்கிட்டே இருக்க போறீங்க.
ಬರುವಂತ ಏಳು ತಿಂಗಳು ನೀವು ಸಿಹಿಯನ್ನೇ ಕೊಡ್ತಾ ಇರ್ತೀರಾ.
எங்களுக்கெல்லாம் சுகரே கிடையாது.
ನಮಗೆಲ್ಲ ಶುಗರ್ ಇಲ್ಲ.
ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே எங்க சுகரை நீங்க சிலுவையில எடுத்துட்டீங்க, சிலுவையின் மரத்துல எடுத்துட்டீங்க, அதனால இனி எங்களுக்கு எவ்வளவு ஸ்வீட்னா கொடுங்க. ஆமென்,
ಆಮೇನ್. ಎಲ್ರು ದೇವ್ರ ನೋಡಿ ಹೇಳಿ, ದೇವ್ರೇ ಇನ್ಮೇಲೆ ನಮ್ಗೆ ಶುಗರ್ ಇಲ್ಲ, ಯಾಕಂದ್ರೆ ನೀವು ನಮ್ಮ ಕಲ್ವಾರಿ ಶಿಲುಬೆ ಮೇಲೆ ನಮಗಿರುವಂತ ಎಲ್ಲ ಕಹಿಯನ್ನ ತೆಗೆದುಕೊಂಡಿದ್ದೀರಾ, ನಮಗೆ ಸಿಹಿಯನ್ನು ಕೊಟ್ಟಿದ್ದೀರಾ ಎಂಬುದಾಗಿ.
ஆமென்.
ಆಮೇನ್.
அதனால இனிமே எனக்கு ஸ்வீட் பாக்ஸா வரப்போகுது.
ಆದ್ರಿಂದಲೇ ಇನ್ನು ಮುಂದೆ ನನಗೆ ಸ್ವೀಟ್ ಬಾಕ್ಸ್ ಆಗಿ ಬರ್ತಾ ಇದೆ.
எல்லாருக்கும் இனி கொடுக்க போறேன்.
ಎಲ್ರಿಗೂ ಕೊಡ್ತಾ ಇರ್ತೀನಿ.
எத்தனை பேர் ரெடியா இருக்கிறீங்க?
ಎಷ್ಟು ಜನ ರೆಡಿ ಆಗಿದ್ದೀರಾ?
ஒரு பொருள் வாங்கினா ஸ்வீட் பாக்ஸோட வாங்க.
ಒಂದು ವಸ್ತು ಬಂದಿದ ತಕ್ಷಣ ಒಂದು ಸ್ವೀಟ್ ಬಾಕ್ಸ್ ಒಂದಿಗೆ ಬನ್ನಿ.
கார் வந்துடுச்சு, ஸ்வீட் பாக்ஸ் எடுத்துட்டு வாங்க.
ಕಾರ್ ಬಂತು, ಸ್ವೀಟ್ ಬಾಕ್ಸ್ ತಗೊಂಡ್ ಬನ್ನಿ.
எத்தனை பேர் ஆமென்னு சொல்லிட்டீங்க நீங்க? வீடு வந்தாச்சு, ஸ்வீட் பாக்ஸ்.
ಆಮೇಲೆ ಮನೆ ಬಂದಾಯ್ತು, ಸ್ವೀಟ್ ಬಾಕ್ಸ್.
கோல்டு வந்துருச்சு, ஸ்வீட் பாக்ஸ்.
ಚಿನ್ನ ಬಂತು, ಸ್ವೀಟ್ ಬಾಕ್ಸ್.
இடம் வந்துருச்சு, ஸ்வீட் பாக்ஸ்.
ಜಾಗ ಬಂತು, ಸ್ವೀಟ್ ಬಾಕ್ಸ್.
கேஸ் முடிஞ்சிருச்சு, ஸ்வீட் பாக்ஸ்.
ಆಮೇನ್.
கடன் முடிஞ்சிருச்சு, ஸ்வீட் பாக்ஸ்.
ಹಲ್ಲೆಲೂಯಾ. ಸಾಲ ಮುಗೀತು, ಸ್ವೀಟ್ ಬಾಕ್ಸ್.
எத்தனை பேர் ஆமென் என்று சொல்றீங்க? இந்த ஜூன் மாதம் டிக்ளேர் பண்ணுங்க, மந்த் ஆஃப் Sweetness. இனிப்பான மாதம் தான் இந்த ஜூன் மாதம். ஜோரா கைகளை தட்டி, சத்தமா கைகளை தட்டி நம்ம டிக்ளேர் பண்ணுவோம்.
ಎಲ್ಲರೂ ಡಿಕ್ಲೇರ್ ಮಾಡಿ, ಈ ತಿಂಗಳಿಂದ ನಮಗೆ ಸಿಹಿ ಉಂಟಾಗಿದೆ ಎಂಬುದಾಗಿ. ಆಮೇನ್.
ஆமென்.